அட போங்கய்யா, நீங்களும் உங்கள் ரூல்ஸும் உங்களோட ரூல்ஸ்னால அநியாயமாக பங்களாதேஷோட வெற்றியை பறிச்சிட்டிங்களேப்பா. இந்த ரூல்ஸை மாற்றுங்கப்பா. இப்படி தாங்க பங்களாதேஷ் ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸாக போய் கடைசியில் சவுத் ஆஃப்ரிக்கா 4-2 வித்தியாசத்தில் அந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இப்போ இந்த மேட்ச்சில் தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வந்து வெடிச்சிருக்கு. என்னன்னா, பங்களாதேஷ் பேட்டிங் பண்ணும்போது கரெக்டாக 17வது ஓவர் வந்து என்னாச்சுன்னா, மாமுதுல்லா வந்து ஸ்ட்ரைக்கில் வந்து இருந்தபோது அவர் அந்த ஓவரை ரெண்டாவது பாலை வந்து ஃபேஸ் பண்ணாருங்க. ஸோ அந்த பால் வந்து அவரோட காலில் பட்டு கரெக்டாக பவுண்டரி லைனில் போய் டச் ஆகி 4 வந்து போயிடுச்சு. ஆனால் அந்த சமயத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, எப்பா பால் காலில் பட்டிருக்கு, இது எல்பிடபிள்யூ அவுட் மாதிரி வந்து தெரியுது, அதனால் எங்களுக்கு வந்து அவுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் கிட்ட வந்து அப்பீல் பண்ணாங்க. இதை வந்து பார்த்த உடனே டவுட்டில் அம்பையரும் ஆமாம் இது அவுட்டு மாதிரி தான் வந்து தெரியுதுன்னு சொல்லிட்டு உடனே அவுட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் பங்களாதேஷ் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி, எப்பா இது அவுட்டெல்லாம் வந்து இல்லை, நாங்கள் ரிவ்யூ எடுத்து செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு அப்படின்னா, பால் வந்து ஸ்டெம்பில் படவே இல்லை. இதனால not out வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் என்னதான் not out கொடுத்தாலும் ஐசிசி ரூல்ஸ்னால வந்து பங்களாதேஷ் அடித்த 4ஐ வந்து அவங்களுக்கு ஆட் பண்ணவே இல்லை. அந்த பால் வந்து டெட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தான் பங்களாதேஷ் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக புலம்பி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் நாட் அவுட்னு கொடுத்துட்டீங்களே, அப்போ பங்களாதேஷ்க்கு வந்து அவங்க அடித்த பவுண்டரியை நீங்கள் கொடுத்து தானே வந்து ஆகணும். நீங்கள் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்தனால தான் பங்களாதேஷ் வந்து அநியாயமாக தோத்துட்டாங்க. பங்களாதேஷ் வந்து அந்த மேட்சை ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான். ஏன்னா கடைசி ஓவரில் 11 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் அவங்களால வந்து கடைசியில் 6 ரன்னு தான் வந்து அந்த ஓவரில் எடுக்க முடிஞ்சுச்சு. மீதி வந்து இந்த மேட்ச்ல வந்து சவுத் ஆஃப்ரிக்கா 4 ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. நீங்கள் மட்டும் அந்த இடத்துல அந்த பவுண்டரியை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பங்களாதேஷ் இந்த மேட்சை எப்படியாவது வின் பண்ணியிருப்பாங்களே. உங்களோட ஐசிசி ரூல்னால தான்ப்பா பங்களாதேஷ் வந்து இந்த மேட்சை தோத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, உங்களோட தவறான முடிவுனால இப்போ இந்த நிலமையில நாங்கள் வந்து இருக்கோம். நீங்கள் மட்டும் கரெக்டாக வந்து இந்த முடிவை எடுத்திருந்தீங்க அப்படின்னா நாங்கள் இந்நேரம் வந்து எங்களுக்கும் சூப்பர் 8க்கு போகிற வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கும். இப்போ இந்த மேட்ச் தோத்தனால சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஈஸியாக போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பயங்கரமாக புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இப்படிலாம் புலம்பி தவிக்கிற மாதிரி தாங்க ஐசிசியோட ரூல் வந்து இருக்கு. ஐசிசியோட ரூல் வந்து என்ன சொல்லுதுன்னா, அம்பையர் வந்து ஒரு தடவை அவுட்டு கொடுத்துட்டாலே அந்த பால் வந்து டெட் ஆயிரும். அந்த பால்ல நீங்கள் வந்து சிங்கிள் ஓடினாலும் சரி, டபுள் ஓடினாலும் சரி, 4 அடித்தாலும் சரி, அது வந்து கணக்கில் வந்து வராது. அதுக்கப்புறம் நீங்கள் ரிவ்யூ எடுத்து நாட் அவுட்னு சொல்லி உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட அந்த பால் டெட்டு தான். நீங்கள் ஓடுற ரன் எதுவுமே வந்து கணக்கில் வந்து வராது. இப்போ இதுதான் வந்து பங்களாதேஷ்க்கு வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எச் vs Rajasthan மேட்ச்ல இதே மாதிரி தாங்க வந்து நடந்துச்சு. கடைசி பால்ல ராஜஸ்தானுக்கு வந்து 2 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் இதே மாதிரி தான் அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்தாங்க. அம்பையர் அவுட்டு கொடுத்த உடனே SRH players எல்லாருமே சந்தோஷத்துல கொண்டாட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இது மாதிரி ஒரு தடவை அம்பையர் அவுட்டு கொடுத்தாலே பால் வந்து டெட் ஆயிரும், அவங்க எத்தனை ரன் ஓடினாலும் கணக்கு இல்லை, நம்ம தான் வந்து மேட்சை வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அப்பவே வந்து கொண்டாட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மேட்ச்ல என்ன ஆச்சுன்னா, ராஜஸ்தான் ரிவ்யூ எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமும் கூட அவுட் அப்படின்னு தான் வந்து டிசிஷன் வந்து வந்துச்சு. ஆனால் இந்த மேட்ச்ல not out வந்திருக்கு. இதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சை வந்து வெடிச்சிருக்கு. இதனால வந்து இந்த ரூல்ஸை கண்டிப்பாக மாற்றியே ஆகணுங்க. ஒன்று, இந்த மாதிரி DRSல செக் பண்ணி நாட் அவுட்னு வந்த பிறகும் அவங்க எவ்வளோ ரன் எடுக்கிறாங்களோ அதை வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கணும். இல்லை இந்த சர்ச்சையே வெடிக்கக்கூடாது அப்படின்னா அந்த பாலை மட்டும் ரீபால் வந்து பண்ணணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் நியாயமான ரூலாக வந்து இருக்கும். அதை விட்டுட்டு அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்தாலே பால் டெட்டு தான், நீங்கள் என்ன பண்ணாலும் கணக்கில் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இது வந்து முக்கியமான மேட்சஸ் எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.